தங்களது நிலம் தங்களுக்கு வேண்டும் என்று அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அதில் வந்து அவர் சில விடயங்கள் சொன்னார். கடந்த காலத்தில் கடந்த அரசாங்கத்தில் அவங்க இருக்கும்போது செய்யப்பட்ட விஷயம், நாங்கள் இதுக்கு ஒரு தீர்வு தருவோம் என்று சொல்லி ஒரு நூறு வீத நம்பிக்கையை எங்களுக்கு ஏற்படுத்தின ஏற்படுத்தி நாங்கள் வந்து ரெண்டு நாளாக இல்லை, அதுக்கிடையில் இந்த பில்டிங்கை ஒரு புது பில்டிங் ஒன்றை கட்டி ஒரு கட்டடத்தை அமைச்சு அதை திறந்திருக்கிறதுன்றது எங்களுக்கு மன வருத்தத்தையும் அவங்கள இருக்கிற நம்பிக்கையும் வந்து குறைச்சி கொண்டு போவது வழியே.
வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்று யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி உறவுகளே, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கோ. ஆதரவு தருகின்ற அத்தனை உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். இன்று இலங்கையிலே பேசுபொருளாக இருக்கிறது கடந்த நான்கு வருடங்களாக ஒரு பிரச்சனை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது இந்த தையிட்டி விகாரை என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்டவிரோத விகாரை. இந்த விகாரை அமைக்கப்பட்டு இன்றைக்கு நான்கு வருடங்கள் ஆகிக் கொண்டிருக்கின்றது. பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அதையொட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த காணி உரிமையாளர்கள் தங்களது போராட்டங்களை ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த சட்டவிரோதமாக இடம்பெற்ற விகாரை அழித்து உங்களுக்கு நீதி பெற்று தருவோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்கள் கூட அதை திரும்பி பார்ப்பதாக இல்லை. மக்கள் வீதிகளில் நின்று இன்று வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பூரணை தினத்தின் போதும் அந்த இடத்திலே பல்வேறுபட்ட போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், அவர்கள் அந்த தங்களது உரிமைக்காக போராட்டங்களை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடம் ஒரு தனியாருக்கு சொந்தமான இடம். அந்த காணி உரிமையாளர்கள் தங்களுக்கு தங்களது நிலம் வேண்டும் என்று போராட்டம் நடத்தி வருகிறார்கள் என்பதை நாங்கள் எல்லோருமே அறிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த போராட்டம் அவர்களுக்கு ஒரு நியாயத்தை பெற்றுக் கொடுக்கும் என்றே அவர்கள் இன்று வரை நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள்.
வணக்கம், நான் காணி உரிமையாளர் ஒரு ஆள். இந்த போராட்டம் வந்து கட கடந்த இருபத்தி ஒரு மாதம் இருபத்தி இரண்டு மாதமாக நடைபெற்று வந்த நிலையில் போன மாதத்துக்கு முதல் மாதம் உச்சம் பெற்று எல்லாரும் சகல அமைப்புகளும் இதுக்கு ஆதரவு வந்து ஒரு சமூக பிரச்சனை, பொதுமக்களோட பிரச்சனை அது மாற்றப்பட்டதற்கு இணங்க அமைவாக அரசாங்கம் வந்து ஒரு இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்பட்டு எங்களை வந்து கதைப்பதற்கான சந்தர்ப்பம் ஒன்றை வழங்கியிருந்தார்கள். அதை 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 எட்டி நாங்கள் இருபதாம் தேதி கொழும்புல போய் பௌத்த சாசன அமைச்சரோட அவரோட கலந்துரையாடல் காணி உரிமையாளர் மேற்கொள்ளப்பட்டது. அதில் வந்து அவர் சில விடயங்கள் சொன்னார். கடந்த காலத்தில் கடந்த அரசாங்கத்தில் அவங்க இருக்கும்போது செய்யப்பட்ட விஷயம், நாங்கள் இதுக்கு ஒரு தீர்வு தருவோம் என்று சொல்லி ஒரு நூறு வீத நம்பிக்கையை எங்களுக்கு ஏற்படுத்தின ஏற்படுத்தி நாங்கள் வந்து ரெண்டு நாளாக இல்லை, அதுக்கிடையில் இந்த பில்டிங்கை ஒரு புது பில்டிங் ஒன்றை கட்டி ஒரு கட்டடத்தை அமைச்சு அதை திறந்திருக்கிறதுன்றது எங்களுக்கு மன வருத்தத்தையும் அவங்கள இருக்கிற நம்பிக்கையும் வந்து குறைச்சி கொண்டு போவது வழியே இது வந்து அவங்க எப்படி ஒரு தீர்வு தரப்புறாங்கன்ற ஒரு திட்டத்தை வந்து தெளிவாக இன்னும் இதுவரைக்கும் தெரியாதுன்றது எங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்காது. மற்ற நாங்கள் வந்து அவைக்கு சில விஷயம் தெரியாதுன்றதுக்குள்ள நாங்கள் அவைக்குரிய ஆதாரங்களை நாங்கள் நிறைய கொடுத்தாங்க. கடந்த கடந்த காலங்களில் இருந்த பிரதேச வேலை வந்து நிறைவேற்றப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அதற்குரிய கடிதங்கள் அனுப்பப்பட்டு அந்த கடிதங்களுக்குரிய பதில் கடிதங்கள் கூட ஜனாதிபதி செயலகம் பிரதமர் செயலகத்திலிருந்து தடுத்து நிறுத்த சொல்லி இந்த கட்டிடத்தை வந்து தற்காலிகமாக நிறுத்தி அதுக்குரிய ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லி அங்கிருந்த அறிக்கை வந்தது வந்ததை கூட பொருட்படுத்தாமல் இராணுவத்தின் கட்டளை இராணுவத்தின் அனுமதியோட இராணுவத்தின் பங்களிப்போட இந்த விகாரையை கட்டி மேலும் மேலும் கட்டிடங்களை இதில் கட்டி கொண்டு போகிறது வந்து ஒரு கீழ்த்தரமான செயல் என்றதை நான் இதில் கூறிக்கொண்டு, மற்ற வந்து இதுக்குரிய நடவடிக்கைகள் வந்து எங்களுக்கு ஒரு திருப்திகரமாகவே சொன்னது இது வந்து ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் டைம் தாங்கும், நாங்கள் ஆட்சிக்கு வந்து இவ்வளோ காலம் தானே ஆகுது அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அந்த ஆட்சிக்கு வந்தது இவ்வளோ காலம் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிற மொழியை இந்த காலத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய இதுகளை வந்து அவ தவறப்பட்டு கொண்டு அவைகளும் ஒரு இக்கட்டான நிலைக்கு உள்ள உள்வாங்கப்பட்டு எங்களையும் ஒரு இக்கட்டான நிலைக்கு.
அரசாங்கம் தங்கள் சார்பிலே ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கும் என்றே அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்த ஒரு கூட்டத்தில் கூட அவர்கள் தங்களுக்கு நியாயம் வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். ஆனால் அதற்கு நீதி கிடைக்கும் என்று நம்பியிருந்த மக்களுக்கு அது மறுக்கப்படும் என்றது இன்று வரைக்கும் அவர்கள் நம்பிக்கொண்டிருந்த ஒரு விடயமாகத்தான் இருந்தது. அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்ற ஒரு நிகழ்வு, அந்த சட்டவிரோத கட்டிடம் அத்தோடு நிறுத்தப்படும் என்று பார்த்து கொண்டிருந்த மக்களுக்கு இப்பொழுது அந்த இடத்திலே மீண்டும் ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு யாருக்கும் புரியாத வகையிலே மீண்டும் ஒரு கட்டிடம் அந்த இடத்திலே கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கட்டிடம் கட்டப்பட்டு நேற்றைய தினம் திறப்பு விழா கோலாகலமாக இடம்பெற்றிருக்கிறது. அது திறக்கப்பட போகிறது என்பதை அறிந்த மக்கள் அந்த இடத்துக்கு வந்து, காணி உரிமையாளர்கள் அந்த இடத்துக்கு வந்து தங்களது நிலங்கள் மீண்டும் வேண்டும் என்று சொல்லி முழக்கமிட்டிருக்கிறார்கள். போலீசார் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள், பிக்குக்கள் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் எதுவிதமான செயற்பாடுகளும் நடைபெறுவதாக இல்லை. அவர்கள் நினைத்த பாட்டிலே அந்த கட்டிடம் திறக்கப்பட்டிருக்கிறது. இது பிக்குகள் தங்குவதற்குரிய ஒரு கட்டிடமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுத்ததா என்றால் இல்லை. அவர்கள் வருகின்ற வேளையில் கூறி வந்த ஒன்று, ஒரே நாடு ஒரே தேசம் என்று கூறி வந்த அவர்கள் இந்த மக்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு காலமும் நீதி மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது? தங்களது நிலம் தங்களுக்கு வேண்டும் என்று அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே சட்டவிரோதமாக நடைபெற்றிருக்கிறது.
சட்டவிரோத விகாரையை இந்த மண்ணங்களை இந்த மண்ணங்களை இந்த மண்ணங்களை வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும்
அந்த இடத்துக்கு மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை அந்த இடத்துக்கு கட்டிடம் கட்டுவதற்குரிய அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே அது கொரோனா காலத்திலே அது கட்டப்பட்டது என்று விகாரை கட்டப்பட்டு விட்டது என்று சொன்னால் ஓகே, அந்த விகாரை கொரோனா காலத்திலே கட்டப்பட்டதோடு அந்த விகாரை நிறுத்தி இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது புதிதாக மீண்டும் ஒரு கட்டிடம் எப்படி கட்டப்பட்டிருக்கிறது? முன்னே இருந்த அரசாங்கங்கள் வேறு கதைகள் சொல்லிக் கொண்டிருந்தன. ஆனால் இந்த அரசாங்கம் இதனை நிறுத்தி இருக்க வேண்டும். இந்த அரசாங்கம் என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்ததோ அதற்கு எதிர்மாறான செயற்பாடு தான் இப்பொழுது காட்டிக் கொண்டிருக்கிறது. இந்த மூன்று அரசாங்கத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள். இவர்கள் ஆட்சிக்கு வந்தது அந்த மக்களிடம் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த தையிட்டி விவகாரத்தை எடுத்து பேசுவோம், தையிட்டி விவகாரம் தொடர்பாக உங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுப்போம் என்று தெரிவித்து வருகின்ற அதே வேளையில் எந்த விதமான ஒரு செயற்பாடும் அவர்களுக்கு செய்யப்படவில்லை. இந்த விகாரை கட்டியது அப்படியே தான் இருக்கிறது. ஓகே, கட்டியதோடு அது நிறுத்தப்பட்டு விடும் என்று பார்த்தால் மீண்டும் மீண்டும் கட்டிடங்கள் கட்டப்பட்டு கொண்டு வருகின்றன. மீண்டும் மீண்டும் அந்த இடத்திற்கு பூரண தினத்தில் வெளி மாவட்டங்களிலிருந்து சகோதர இனத்தவர்கள் வந்து வழிபட வருகிறார்கள். வழிபட வருபவர்கள் பெருந்தொகையாக வந்து வழிபடுகிறார்கள். இராணுவத்தினர் வழிபடுகிறார்கள். எனவே ஒவ்வொரு பூரணை தினத்திலும் அந்த நிலத்தை கொடுத்தவர்கள் மிகுந்த மன போராட்டத்தோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தெரிவித்திருக்கின்ற ஒரு சில கருத்துக்களை இப்பொழுது நாங்கள் கேட்டுவிட்டு வருவோம். என்ன சொல்கிறார்கள் என்று பார்த்துக் கொள்வோம்.
இன்றைய காலமே என்னென்னா சட்டவிரோத கட்டடத்துக்கு எதிராக போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்துல இன்றைக்கும் வந்து ஒரு புது கட்டிடத்தை அதுக்குள்ள கட்டி திறப்பு விழா செய்யறதுக்கான பெரிய ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. இப்ப நடந்து முடிஞ்சிட்டு பெரிய ஏற்பாடுகள். அந்த வகையில நாங்கள் மக்கள் எல்லாம் திரண்டு இதுல வந்து அணிதிரண்டு போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா அதை தடுக்கிறதுக்கு பல முயற்சிகளை இந்த போலீஸ் எடுத்துக்கொண்டிருக்குது. மக்களை வந்து விரட்டுற மாதிரி வந்து எல்லாரும் இதுல வந்து நின்று மக்களை விரட்டி தள்ளி நில்லுங்க, அங்க போங்க இங்க போங்கோண்டு போராடுறத போய் உள்ளுக்க நின்று செய்யுங்கோண்டு எல்லாம் கணக்க கதைக்கணும். அதே நேரத்துல வந்து கைவிலங்க கொண்டு வந்து எங்களுக்கு முன்னால வச்சு கொண்டு வந்து, அதாவது மக்கள் வந்து பயந்த சுபாவம் உள்ளவர்கள் என்றால் வெளியே உள்ள போட்டும் என்ற மாதிரி இந்த போராட்டத்தை தடுக்கிறதுக்கான பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலே இந்த அனுர அரசு வந்து இதுக்கான தீர்வுகளை வெகு விரைவில் தருவோம் தருவோம் என்று அந்த உள்ளூராட்சி தேர்தல் முடியும் வரை தருவோம் என்றே சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் அதுக்கு பிறகும் ராணுவம் வந்து இதுக்குள்ள புதுசா ஒரு கட்டிடத்தை கட்டி திறப்பு விழா செய்யற அளவுக்கு இந்த அனுர அரசின் நீதியையும் ஜனநாயகத்தன்மையும் இந்த மக்கள் விளங்கிக் கொள்ளணும். எந்த ஒரு காலத்திலுமே இந்த பேரினவாதிகள் வந்து தமிழ் மக்களுக்கு சார்பான இல்ல தமிழ் மக்களுக்கு தேவையான ஒரு தீர்வை தரப்போறதில்லை. ஆனா மக்களை ஏமாற்றுறதுல முன்னுக்கு நிக்கணும்ன்றதை இந்த தமிழ் மக்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். இந்த வடகிழக்கு தேசத்திலிருந்து இந்த அனுர அரச ஒரேடியாக எப்படி அனுர அலை இங்க வந்ததோ அதே அலை போல அவர்களை அவை இந்த தென்னிலங்கைக்கு இந்த இட இந்த தேர்தலையாவது தொடர்ச்சியா கலைக்க வேணும்ன்றது உண்மையா ஒரு பேரவா. தமிழ் மக்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு எங்களை ஏமாத்தின இந்த அரசை உண்மையில துரத்த வேணும். எங்களுக்கு திரும்ப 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 மக்களை ஏமாத்தி வன்முறையான செயற்பாடுகளை தொடர்ச்சியா இந்த அனுர அரசு செய்து கொண்டிருக்கிறது. முன்பை விட மிக அதிகமாக வலுத்து நிற்குதுன்னு தான் சொல்லணும். ஏனென்றால் மக்களுடைய எந்த கோரிக்கைக்கும் செவிசாய்க்காமல் தாங்கள் நினைச்சதை மௌனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த தமிழ் மக்கள் புரிஞ்சு கொள்ளணும் என்று சொல்றோம்.
சரி உறவுகளே, இன்று இந்த விகாரை தொடர்பாகத்தான் உங்களோடு பேசியிருக்கின்றோம். சட்டவிரோதமாக கட்டப்பட்ட ஒரு விகாரை, அனுமதி இல்லாது கட்டப்பட்ட ஒரு விகாரை. இப்பொழுது புதிதாக இன்னொரு கட்டிடத்தை கட்டியிருக்கிறார்கள். இதெல்லாம் எங்கே போய் போக போகின்றது என்பது தெரியவில்லை. ஒரு பக்கம் துப்பாக்கி சூட்டினால் இலங்கை அதிர்ந்து கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கத்தால் இப்படி சட்டவிரோதமற்ற முறையில் காணிகள் அபகரிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழர்களின் நிலங்கள் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்படியே புதி புதிதாக கட்டிடங்கள் கட்டப்பட்டு அந்த நிலம் முற்றுமுழுதாக அபகரிக்கப்பட போகிறதா, அல்லது தமிழர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகிறதா? பல்வேறுபட்ட பாதைகளை விடுவிப்போம், பல்வேறுபட்ட காணிகளை விடுவிப்போம் என்று ஆட்சிக்கு வந்த அரசாங்கத்தால் எதுவுமே செய்ய முடியவில்லை. இப்பொழுது நேற்றைய தினம் கூட சோசியல் மீடியாவிலே ஒரு பதிவை பார்த்தேன். தேங்காய் இருநூற்றி ஐம்பது ரூபாய், உப்பு முன்னூற்றி ஐம்பது ரூபாய், அரிசி எவ்வளவோ விலை விற்கிறது, அதைவிட மோ மோட்டார் சைக்கிள் இன்ன விலைக்கு வந்திருக்கிறது என்று எல்லாமே விலை கூடுதலாகத்தான் காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வை கொண்டு வருவோம் என்று ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கத்தால் ஏன் இவற்றை எல்லாம் நிறைவேற்ற முடியவில்லை? ஏன் இவற்றுக்கு ஒரு தீர்வை காண முடியவில்லை? இந்த துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம் எப்பொழுது தீரப்போகிறது? துப்பாக்கிச் சூடுகள் மலிந்து கொண்டே போகின்றன, கஞ்சா கடத்தல்கள் மலிந்து கொண்டே போகின்றன. எவற்றையுமே கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கத்தால் எந்த விதமான நடவடிக்கைகளும் இதுவரை எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. இவற்றையெல்லாம் முறியடிப்போம், ஒரே தேசம் ஒரே நாடு என்ற கருப்பொருளோடு ஆட்சிக்கு வந்து எல்லோருக்கும் ஒரே ஆட்சி என்று கூறி வந்த இந்த அரசாங்கம் ஏன் இவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது? தமிழர்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று போராட்டங்கள் பல இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் அந்த போராட்டங்களுக்கான தீர்வுகள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. காணாமல் போனவர்களுக்கு எதுவித நீதியும் கிடைக்கவில்லை. காணாமல் போனவர்களுக்கு என்ன செய்ய போகின்றோம் என்பது தொடர்பாகவும் ஒரு நீதியும் இல்லை. பட்டலந்த விவகாரத்தை எடுத்து பேசுகின்ற அரசாங்கம் பட்டலந்தவில் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகை இனத்தவர்கள் பழிவாங்கப்பட்டதை பேசுகின்ற அரசாங்கம் யாழ்ப்பாணத்தில் பட்டலந்த மாதிரி எத்தனை வதை முகாம்கள் இருந்தது என்பது ஏன் கணக்கிலே இதுவரை எடுக்கப்படவில்லை? பல்வேறுபட்ட வதை முகாம்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தன. பல்வேறுபட்டவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், காணாமல் போக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவற்றை எல்லாம் ஏன் கருத்திலே எடுக்கவில்லை என்பது புரியா புரியாத ஒரு புதிராகத்தான் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தாங்கள் பதினேழு இடங்களை கைப்பற்றுவோம் என்று சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். இது சாத்தியமாகுமா? இது சாத்தியப்படக்கூடிய ஒரு விடயமா?
உள்ளூராட்சி சபை என்பது எங்கள் பக்கத்து வீட்டில் இருப்பவர்களுக்கு, எங்கள் அயலில் இருப்பவர்களுக்கு வாக்களிக்கின்ற ஒரு நிலைமை. எங்களோடு கூட பழகுகின்ற ஒருவரை நாங்கள் எங்கள் சார்பிலே பேசுவதற்காக அமைக்கின்ற ஒரு நிலைமைதான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல். அது எப்படி இவர்களுக்கு பதினேழு ஆசனங்களை பெற்றுக் கொடுக்க போகிறது, பதினேழு சபைகளை இவர்கள் வென்றெடுக்கப் போகிறார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இப்படியே போனால், அதாவது சட்டவிரோத விகாரையை அத்தோடு நிறுத்தினால் கூட பரவாயில்லை, தொடர்ந்து தொடர்ந்து கட்டிக்கொண்டே போகிறார்கள். இவையெல்லாம் நிறுத்தப்படுமாக இருந்தால் மக்கள் நிச்சயமாக உங்களுக்கு வாக்களிப்பார்கள். சரி உறவுகளை, இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களது கருத்துக்களை வெளியிடுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்குமா இருந்தால் உங்களது சமூக வலைத்தளங்களிலே இவற்றை பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்லது உறவுகளே, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.